Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து பயங்கர மூடோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்போ காவேரி வந்து எனக்கும் தெரியுது, நான் வந்து உங்களை அதிகமாக மூட் அவுட் பண்றேன்றது எனக்கும் தெரியுது, ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. அப்போ கூட உங்க வாயை திறந்து எதுக்காக இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை பத்தி பேசுறேன், இனி இதை பத்தி பேசாதன்னு உங்க வாயால வரலையே, அப்படி இருக்கும்போது எனக்கு வேற என்ன பேச தோணும், இதை தானே என்னால் பேச முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்மளுடைய காவேரி. விஜய் வந்து இவ தெரிஞ்சு இப்படி பண்றாளா, தெரியாம இப்படி பண்றாளா, எதுவுமே எனக்கு தெரியல, ஆனா இவ பண்ற விதம் எல்லாமே என்னுடைய மனசுக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி வந்து இப்ப நம்ம விஜய் விட்டு போகணுன்றதுக்காக அவங்களுடைய பேர்ல இருக்க ப்ராப்பர்ட்டி எல்லாமே மாத்தணுன்றதுல தீவிரமா அட்வொகேட்க்கு கால் பண்றாங்க. அட்வொகேட்டும் வராங்க. உடனே விஜய் வந்து சார் வர சொன்னீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அட்வொகேட் கிட்ட வந்து விஜய் நான் வர சொன்னேன்னா நான் எல்லாம் வர சொல்லலையேன்றாங்க. உடனே காவேரி இல்ல நான் தான் வர சொன்னேன், என்ன ஆச்சு காவேரி, ஏதாவது இஷ்யூவா, எதுக்காக வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை என்னுடைய பேர்ல இருக்க ஷேரிங் எல்லாம் உங்க பேருக்கே மாத்தணும்ல, அதுக்காக தான் வர சொல்லியிருக்கேன்றாங்க. உடனே விஜய் ஏன் என்னாச்சு, இதுக்கு என்ன அவசரம், உன் பேர்ல ஷேரிங் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜய் கிட்ட காவேரி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.